குலதெய்வத்துக்கு பிரசனம் பார்க்கலாம், குலதெய்வம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசனம் பார்க்கலாம், ஒரு கோவில் போகும்போது கோயிலுக்கான பிரசனம் பார்க்கலாம். சில பிரசனங்கள் என்னால் மறக்கவே முடியாது. அதை ஏற்படுத்தின இம்பேக்ட்டு உங்களுக்கு மெயினாக குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும். குலதெய்வத்துக்கான அந்த அனுமதி கிடச்சிருச்சு, எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாங்கள் அட்லீஸ்ட் நாங்கள் அங்கே போய் நாங்கள் எங்களை ரெக்டிஃபை பண்ணிக்கிறோம். இப்போ உங்கள் தெய்வம் எங்கே இருக்குது, எங்கேருந்து உங்கள் தெய்வம் கூப்பிடுது, இதெல்லாம் ஒரு குறியீடு மாதிரி எடுத்து கொடுத்துட்டார். நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த அங்க அடையாளங்களோட எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. இவருக்கு என்ன கனவுல வந்ததோ அதே கனவு அவங்களுக்கும் வந்திருக்கு.
ம்.
எக்ஸாக்ட்லி இதில் ஒரு ஃப்ரேம் கூட மாறல. இவருக்கு எப்படி வந்ததோ அதே மாதிரி ஃப்ரேம் அவங்களுக்கும் வந்திருக்கு. காட்டுக்குள்ளே ஒரு தெய்வத்தை வச்சு காலங்காலமாக கும்பிட்டுட்டு வராங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கும்பிட்டுட்டு வராங்க.
ம்.
ஆனால் அந்த தெய்வத்தோட பேர் என்னன்னு தெரியல அவங்களுக்கு. என்னோட உபாசனை தெய்வத்தை நினச்சிட்டு, என்னோட குருநாதரை நினச்சிட்டு அந்த கேள்வியை நான் என் மனசுக்குள்ளே தான் எழுப்புறேன். இந்த டிரைவர் அங்கேருந்து அப்படி திரும்பினாப்புல, டேய் அதை நான் தான்டா, என் பேர் சங்கிலி கருப்பேன், என்னை தான் கும்பிட்டுட்டு இருக்காங்க, இவங்க யாருனே தெரியாமல் கும்பிட்டுட்டு இருக்காங்க, அதை போனோடனே சொல்லிடு சரியா அப்படின்ட்டு.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல பிரசன்னத்து மூலம் தெய்வம் என்ன கேட்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja sir அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து பிரசன்னம் மூலமா நிறைய கோவில்களுக்கு போய் நிறைய விஷயங்களை வந்து மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப தெளிவா வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். இப்போ எங்களுக்கு என்னன்னா, ஒரு தெய்வம் எந்த நிலையில இருக்கு, அந்த இடத்துல தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு எல்லா விஷயங்களுக்கும் பிரசன்னத்து மூலமா ஒரு விடை கொடுக்க முடியுமா சார்?
நூறு சதவீதம் கொடுக்க முடியும்.
ம்.
இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சரி இதுக்கு இது இப்போ நம்ம ஜாதகத்தை வச்சு மட்டுமே ஒரு தெய்வத்துக்கும் சேர்த்து பார்க்க முடியுமா அப்படின்னு சில பேருக்கெல்லாம் கேள்வி இருக்குது.
ம்.
ஒரு கோவிலுக்கு ஒரு ஜாதகம் இருக்குமா? அஃப்கோர்ஸ் நிச்சயம் கோயிலுக்கு ஒரு ஜாதகம் உண்டு.
கோவிலுக்கு ஒரு ஜாதகம் உண்டா சார்?
அந்த கோவில் நிர்மாணித்த அந்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த நாளை அந்த கோவிலுக்கான ஒரு பிறப்பு ஜாதகமாக எடுத்துக்கிட்டு நம்ம ஜாதகம் பார்க்கலாம்.
ம். ம்.
அது கூட ஒரு லிமிட்டட் தான். நீங்கள் வச்ச அன்னைக்கு என்னவா இருந்ததுன்றதை மட்டும்தான் சொல்லுமே தவிர இன்னைக்கு அந்த கோயிலோட நிலை என்ன அப்படிங்கிறத பிரசனம் தான் பேச போகுது. ஏன்னா இன்னைக்கு கோச்சாரமும் சேர்ந்து வரும்போது ஒரு ஒரு சாமி, அதாவது அங்கே இருக்கிற விக்கிரகங்கள் வந்து ஒன்று ஒன்று பவராகும், ஒன்று மந்திரங்கள் கூடும் குறையும், நடக்கிற தவறுகள் நிறையா இருக்கு இல்லையா அன்றாட இதில்.
ம்.
இவங்க திருவிழா எடுக்கிறது சரியாக இருக்கா, அந்த தெய்வம் ஏற்றுக்குச்சா ஏற்றுக்கலையா, எல்லாத்தையும் பிரசனம் தான் பேச போகுது. ஸோ எல்லா விஷயத்துக்கும் பிரசனம் பார்க்கறது சரி. குறிப்பாக கோவில் காரியங்களில் கோவில் விஷயத்தில் பிரசனம் பார்க்கறது ஒரு நூறு இல்லை ஐநூறு மடங்கு அது சரி. சரி, இப்போது நம்ம நார்மலாக நம்ம பார்க்குறது என்ன, குலதெய்வத்துக்கு பிரசனம் பார்க்கலாம், குலதெய்வம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசனம் பார்க்கலாம், ஒரு கோவில் போகும்போது கோயிலுக்கான பிரசனம் பார்க்கலாம்.
ம்.
இதில் என்னென்னா சில சில பிரசனங்கள் என்னால் மறக்கவே முடியாது. அதாவது அது அது ஏற்படுத்தின இம்பேக்ட்டு எத்தனை வருஷம் கடந்து வந்தாலுமே அந்த இம்பேக்ட் என்னால் மறக்கவே முடியாது.
ம்.
அப்படி சில பிரசன்ன அனுபவங்கள் உண்டு. அதில் முதல்ல சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஃபேமிலியில் அவங்க வேறு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகி அவங்க தாத்தா காலத்தில் போய் செட்டில் ஆயிடுறாங்க.
ம்.
பெங்களூருங்கிற ஒரு இடத்துக்கு போய் செட்டில் ஆயிடுறாங்க. அவங்களோட பூர்வீகம் வேற ஒரு இடமா இருக்குது. ஆனால் பூர்வீகமும் சரியாக தெரியல அவங்களுக்கு. இப்படி ஒரு நிலையில் அவங்களுக்கு ஏன் பிரசனம் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா, குலதெய்வம் தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் ஏன் வந்துச்சு அப்படின்னா, அவங்களோட ஃபேமிலியில் நடக்கக்கூடிய சில இன்சிடென்ட்ஸை வச்சு, ஏன்னா யாருக்குமே ஒரு சரியான மன வாழ்க்கை அமையலை, இல்லை அமைஞ்சா அதில் ஏதாவது ஒரு தொந்தரவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீக்வன்ஸ் வந்து ஒரு ஒன்று போல் ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே அவங்களோட பங்காளிங்க எல்லாத்துக்கும் ஒன்று போல் ஒரு ஈவெண்ட்டை நடந்துக்கிட்டே இருக்கனால அவங்களுக்கே ஒரு டவுட் வந்துருச்சு.
ம்.
சரி, இதுக்கு மேலேயும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறது, நம்ம இப்போ தெய்வத்தை நம்ம கண்டிப்பாக தேடியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ரொம்ப மேலோங்கி வந்துருச்சு. தற்செயலாக நான் வந்து பெங்களூர் அந்த டயத்தில் பெங்களூரில் வேற ஒரு விஷயமா நான் இருந்தேன். அப்போ அவங்க அனுமதி கேட்டு பிரசனம் பார்க்கணும் இந்த மாதிரி, சரி பிரசனம் பார்க்கலாம். அப்போது அங்கே நடந்த அனுபவம் என்ன அப்படின்னா, அவங்க முதல் திருமணம் அந்தளவுக்கு ஒரு பெருசாக அவங்களுக்கு போகலை. திருப்பி கொஞ்ச நாள் கழித்து அந்த முதல் திருமணம் தடைப்பட்டு திருப்பி ஒரு ரெண்டாவது திருமணம் பண்ணுறாங்க. அந்த அந்த ரெண்டாவது திருமணம் நடந்த நாள் முதல் அவங்களுக்கு என்ன வீட்டுக்குள்ளே நடக்குது அப்படின்னா, பாண்டிங்கெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் ஃபேமிலி லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போக முடியல.
ம்.
இந்த ஒரு நிலையில் அவங்களுக்கு என்ன ஒரு பயத்தில் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மளும் பிரிஞ்சிருவோமோ, ஏன்னா இந்த குடும்பத்தில் வந்து மன லை மன வாழ்க்கைங்கிறது ஒன்றும் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த ஃபேமிலிக்குமே அவங்களோட பங்காளிங்க யாருக்குமே அமையல. நமக்கும் திருப்பி இது மாதிரி நடந்துருமோன்ற ஒரு பயத்திலேயே குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நான் போய் பிரசனம் பார்க்குறேன். அவங்களுக்கு மெயினாக குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு குலதெய்வத்துக்கான அந்த அனுமதி கிடச்சிருச்சு, எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாங்கள் அட்லீஸ்ட் நாங்கள் அங்கே போய் நாங்கள் எங்களை ரெக்டிஃபை பண்ணிக்கிறோம், சரி பார்த்துடலாம் அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பித்தோம். நான் அந்த பிரசனம் பார்த்துட்டு நிறைய கேள்விகள் வரிசையாக அவங்கள்ட்ட நிறைய கேட்டேன். அதை பற்றின அவங்களுக்கு அந்த சில குறிப்புகள்லாம் கொடுத்துட்டு, உங்கள் குலதெய்வத்துக்கு உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, எங்கேருந்து மைக்ரேட் ஆகி எந்த ஊருக்கு வந்தீங்க, எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி இங்கே வந்தீங்க, செட்டில் ஆனீங்க, எல்லாத்தையும் பிரசனத்தில் எடுத்து கொடுத்தேன். இப்போ உங்கள் தெய்வம் எங்கே இருக்குது, எங்கேருந்து உங்கள் தெய்வம் கூப்பிடுது, அப்படி நீங்கள் போகும்போது அந்த ஊருக்குள்ளே அந்த தெய்வத்தை தி தினசரி பூஜை பண்ணுற அந்த பூசாரியோட பேர் என்ன, அவர் வீட்டில் என்ன சூழ்நிலை இருக்குது, அவர் என்ன மாதிரியான ஒரு இடத்துல தங்கியிருக்காரு, இதெல்லாம் ஒரு குறியீடு மாதிரி எடுத்து கொடுத்துட்டேன். இப்படி தான் இருக்கும் அந்த ஊர் பேர், இப்படி தான் இருக்கும். இதுக்கு நான் ஒரு எவிடன்ஸ் சொல்லணும்ல, நான் பாட்டு சொல்லிட்டு நான் பாட்டு வந்துடக்கூடாதுல்ல, இதுக்கு ஒரு எவிடன்ஸ் சொல்லணும்.
ஆமா. ம்.
எப்பயுமே சில பிரசனங்களுக்கு தான் அந்த மாதிரி வரும். அது என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரியாது. அந்த டயத்தில் என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, இப்போ நான் சொன்னது சரியாக இருக்குது அப்படின்னா அந்த தெய்வம் உங்களுக்கே வந்து காமிச்சு கொடுக்கும். எப்படின்னா, ஒரு கனவுல வரும், உங்கள் ரெண்டு பேரில் யாருக்கா ஒருத்தருக்கோ இல்லை எப்படியாவது ஒருத்தருக்கு ஒரு உணர்தலை கொடுத்துரும். கனவுல வந்து இந்த இடத்துல தான் நான் இருக்கேன், என்னை வந்து கும்பிடு அப்படின்னு அந்த தெய்வம் கூப்பிடும். நான் சொன்ன பிரசனம் அந்த இடத்துல நிரூபிக்கிறதுக்காக தெய்வம் வரும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். சில நாட்கள் ஓடியாச்சு. திடீர்னு ஒரு நாள் அவர் ஃபோன் பண்ணாங்க, அந்த ஃபேமிலியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஐயா உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் அப்படின்னா. சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த அங்க அடையாளங்களோட எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. என் தெய்வம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் எப்படி பிரசன்னத்தில் சொன்னீங்களோ, என்ன மாதிரி வர்ணித்து சொன்னீங்களோ, அந்த தெய்வத்துக்கு கை எப்படி இருக்கும், கால் எப்படி இருக்கும், அதோட அந்த நிற்கிற பொசிஷன் எப்படி இருக்கும், கையில் ஆயுதம் இருக்குமா, அது என்ன ஊரில் இருக்குது, எனக்கு அப்படியே தத்ரூபமாக த்ரீ டியில் பார்த்தா எப்படி இருக்கும் ஒரு படத்தை, அது மாதிரி எனக்கு கனவுல வந்து உணர்த்துச்சு.
பா.
இந்த ஊரில் தான் இருக்கேன், என்னை வந்து கும்பிடு, சரிதான் நீ வா அப்படின்னு என்னை கூப்பிட்டுச்சு. சரி தெய்வம் தான் கூப்பிட்டுருச்சுல, போயிட்டு வாங்க அப்படின்னு நான். எனக்கு உள்ள ஒரு சந்தோஷம் என்னென்னா, சரி நம்ம சொன்னதுக்கு அந்த வார்த்தை உனக்கு கனவுல வரும், இதை மெய்ப்பிக்கிற மாதிரி உனக்கு கனவுல வரும் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு அந்த பிரசன்னத்தை முடித்தேன். சரி நான் வைக்கட்டுமா அப்படின்னு நான் சொல்கிறதுக்குள்ளே ஐயா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னாரு. என் மனைவி உங்கள்கிட்ட பேசணுன்றாங்க. நான் அவங்கள்ட்ட ஃபோனை கொடுத்தாரு. இவருக்கு என்ன கனவுல வந்ததோ அதே கனவு அவங்களுக்கும் வந்திருக்கு.
ம்.
எக்ஸாக்ட்லி இதில் ஒரு ஃப்ரேம் கூட மாறல. இவருக்கு எப்படி வந்ததோ அதே மாதிரி ஃப்ரேம் அவங்களுக்கும் வந்திருக்கு. எனக்கு ஒரு நிமிஷம் உடம்பு சிலுத்துருச்சு. ஏன்னா ஒரு தடவை சொன்னால் கூட இவர் ஏதோ அதே நினைவுல படுத்திருக்காரு ஒரு ஒரு மாசமா,
ஆமா, நானுமே அடுத்து அதை தான் கேட்க வந்தேன். ஒருவேளை அவர் நினைச்சிட்டே படுத்ததுனால அந்த மாதிரி வந்திருக்கலாம்ல சார் அப்படின்னு.
ஏன்னா ஒரு ஒரு ஆறு மாசமா மன உளைச்சல்ல இருக்காங்க, குலதெய்வம் எங்கே குலதெய்வம் எங்கேன்னு அந்த நினைவுகள் கூட அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வந்திருக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஆனால் அது ஒரே நேரத்தில் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இவருக்கு எப்போ கனவு வந்ததுன்னு இவர் சொல்கிறாரோ, இப்போ காலையில் ஒரு அஞ்சு மணி போல் இருக்கும், எனக்கு நான் திடுக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா எனக்கு இது மாதிரி இருந்தது. அந்த நேரத்தில் அதே மாதிரி எனக்கும் கனவு அதே டயத்தில் அதே மாதிரி தான் வந்தது.
ம்.
எந்திரிச்சு உட்காந்து ரெண்டு பேரும் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தோம். அப்புறம் ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டோம், எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, எனக்கு இதே மாதிரி வந்துச்சு அப்படின்னு உடனே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம்.
ம்.
அதனால தான் உங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொன்னோம். நான் சொன்னேன் இதுக்கு மேலே தாமதிக்க வேண்டாம், நீங்கள் போய் எந்த இடத்துல நான் சொன்னேன்னா அந்த இடத்த போய் பாருங்கன்னொன்னே இன்றைக்கி அவங்க குலதெய்வத்தை பார்த்து இன்றைக்கி செய்ய வேண்டியதெல்லாம் முறையாக செஞ்சுட்டு வராங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம போய் ஒரு இடத்துல பிரசனம் பார்த்து சொல்லிட்டு வரோம், தெய்வம் அந்த இடத்துல வந்து நிரூபிச்சிருக்கு பாருங்க, நம்ம சொன்னது சரிதான்.
உண்மை.
அந்த அதை வந்து நான் வந்து எவிடன்ஸ் கொடுக்கறது விஷயம் இல்லை, அந்த தெய்வம் அந்த இடத்துல வந்து நம்மளை பொய்யாக்காம அந்த இடத்துல வந்து நிரூபிச்சிருக்கு இல்லையா.
ம்.
எனக்கு ஒரு மாதிரி எனக்கு அது வந்து நான் அதுக்கு நன்றி தான் சொல்லணுமே தவிர அந்த இடத்துல நம்மளோட குரு பக்தியும் நம்மளோட குரு சிந்தனையும் அந்த இடத்துல நின்று பேசியிருக்கு அப்படிங்கிறதான் அது சொல்ல வருது.
ம்.
ஸோ நம்ம ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கணும், அந்த தெய்வத்தை எப்படியா எடுத்து கொடுத்துரு நம்ம ஆத்மார்த்தமாக சொல்லும் போது தெய்வமும் நமக்காக வந்து சில வேலைகளை செஞ்சு கொடுக்குங்கிறதுக்கு ஒரு சாட்சி தான் இந்த பிரசனம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். அதை விட என்னன்னா, நான் உங்க கிளாஸ் அட்டன் பண்ணும்போது இன்னொரு பிரசன்ன அனுபவத்தை வந்து நீங்க கிளாஸ்ல பகிர்ந்துக்கிட்டீங்க. அதை கேட்டப்போ எனக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வந்து பயங்கரமா சிலுக்க ஆரம்பிச்சது. ஏன்னா வந்துட்டு ஒரு தெய்வம் வந்து நேரடியா வருமா, வந்து ஒரு ஆள் மூலமா நமக்கு நான் இங்கதான் இருக்கேன், இப்படிதான் பண்றேன், அதுதான் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லுமான்ற ஒரு விஷயம் நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. அந்த தாடி கொம்பு பிரசன்னம் பார்க்க போன அனுபவத்தை எங்களுக்காக சொல்லுங்க சார்.
சரி, அதை நான் கிளாஸில் ஏற்கனவே நான் வந்து ஒரு அனுபவமாக சொன்னேன்.
சொல்லியிருந்தீங்க.
நான் நான் பொதுவாகவே கிளாஸ் எடுக்கும்போது பாடம் கொடுக்குறது ஒரு பக்கம், அந்த லெசன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்.
ஆமா,
இது எப்படி ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துட்டு வரேங்கிற அந்த அனுபவத்தையும் கிளாஸில் சேர்த்து சேர்த்து கொடுத்துக்கிட்டே வருவேன்.
பிரசன்னம் நம்ம படிக்க படிக்க அந்த கடவுள் எந்த அளவுக்கு நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்றத ரொம்ப அழகா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அதனாலதான் இதை வந்து கண்டிப்பா நான் வந்து இன்டர்வியூலாம் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் சார்.
சரி, கண்டிப்பாக அதை பற்றி சொல்லிவிடுவோம். திண்டுக்கல் பக்கத்தில் தாடி கொம்புன்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பிரசனம் பார்க்குறக்காக நான் போனேன். அங்கே என்னென்னா, காட்டுக்குள்ளே ஒரு தெய்வத்தை வச்சு காலங்காலமாக கும்பிட்டுட்டு வராங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கும்பிட்டுட்டு வராங்க. ஆனால் அந்த தெய்வத்தோட பேர் என்னன்னு தெரியல அவங்களுக்கு. ஆனால் தெய்வத்தை கும்பிட்டுட்டே வராங்க. ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று ஒரு பேரை வச்சு அங்கே கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு கல் வடிவமாக வச்சு கும்பிட்டுட்டு வராங்க. இதை வந்து இப்போ அந்த தெய்வ தெய்வம் யார், அந்த தெய்வத்துக்கான பேர் என்ன, அந்த நாமம் என்னன்றதை அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த தெய்வத்தை இன்னும் எப்படி ஆராதிக்கலாம், அவங்களுக்கு என்னன்னே தெரியாமல் கும்பிட்டுட்டு வராங்க. இது ரொம்ப நாளாக ஒரு மனக்குறையாகவே இருக்குது. அப்படி பிரசனம் பார்க்குறக்காக என்னை கூப்பிடுறாங்க. நான் ஒரு இடத்துல இருந்து கிளம்பி அந்த இடத்துக்கு வர்றேன். வர்றதுக்கு நான் என்னோடய டிரான்ஸ்போர்ட்டுக்காக அவங்க ஒரு கார் அனுப்புகிறாங்க. நீங்கள் எதுவும் சிரமப்பட வேண்டாம், நாங்களே உங்களுக்கு ஒரு கார் அனுப்புகிறோம்னு சொல்லி ஒரு டிரைவரை போட்டு ஒரு கார் அனுப்புகிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த டிரைவரு என்கிட்ட எதுவுமே பேசிக்கல பெருசாக. நீங்கள் தானே வாங்க அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாரு என்னைய அந்த இடத்துக்கு. கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. போயிட்டு ஒரு காட்டுக்குள்ளே அந்த ட்ராவல் தொடங்குது. எனக்கு அது வரைக்கும் ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் அந்த டிரைவரோட நடவடிக்கை மட்டும் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நமக்கு தெரியல, ஒருத்தர் நம்மளோட ரொம்ப சகஜமாக பேசிக்கிட்டே வராரா ஒரு பிரயாணத்தில். ஏன்னா நான் ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆள். நான் எல்லாரோடையும் ஒரு சகஜமாக பேசிட்டு அவங்க லைஃப் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டாவது நான் எல்லாத்தையும் கிரகமாகவே பார்ப்பேன். அன்னைக்கு எப்படி கூட்டிகிட்டு போகுது இந்த பிரசனம், இப்படிலாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே வருவேன்.
ம்.
ஆனால் அவர் எதுவும் பெருசாக என்கிட்ட பே ஒன்றும் இன்ட்ராக்ஷன்லாம் பெருசாக கிடையாது. அந்த காட்டுக்குள்ளே பயணம் தொடங்கினோடனே அவர்கிட்ட நிறைய மாற்றம் தெரிஞ்சுது பிஹேவியரில். கிட்ட போய்கிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல காரை திடீர்னு நிப்பாட்டினாரு. திடீர்னு ஒரு இடத்துக்கு ஓடுறாரு இந்த பக்கம், திருப்பி இந்த பக்கம் ஓடுறாரு. எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு பக்கம் பயம் வேற, ஏன்னா நடுக்காடு, நம்மளை இங்கே விட்டால் இங்கேருந்து எப்படி வெளியே போகிறது அப்படின்னு. ஆனால் அந்த என்னைய பிரசன்னத்துக்கு பார்க்க வர சொன்ன அந்த கூட்டம் வந்து உள்ளே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கோவில் கிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். அந்த பிரசன்னம் வந்து ஆர்கனைஸ் பண்ணவருக்கு ஃபோன் பண்ணுறேன், கூப்பிட்டவருக்கு ஃபோன் பண்ணுறேன். இப்போ அவர் சரியான ஆளை அனுப்பக்கூடாதா, ஒரு டிரைவர் நல்ல டிரைவரை பார்த்து அனுப்பி விட்ருக்கீங்க, எங்கேயோ நிறுத்திட்டு எங்கேயோ வெளில போகிறாப்புல வர்றாப்புல டயத்துக்கு சரியாக வந்து சேருவேனான்னு தெரியலையே அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறார், சாமியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, இந்த காட்டுக்குள்ளே எவனும் கார் ஓட்டிகிட்டு வரமாட்டான், இவனை விட்டா ஆள் கிடையாது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு. சரி என்னாச்சு, வேறு வழி இல்லை, நம்ம தலையை உள்ளே கொடுத்தாச்சு, அதனால் நம்ம போய் தான் ஆகணும். அந்த காரில் ஏறி உக்காந்த உடனே நான் என்ன என் மனசில் தோணுது அப்படின்னா, எப்படி நம்மளை செலக்ட் பண்ணி இந்த இடத்துக்கு கூப்பிட்டாங்க, இந்த ஊருக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, இது என்ன தெய்வமாக இருக்கும் அப்படின்னு நான் என் என் மனசு கேட்டுக்கிட்டே இருக்குது.
ம்.
என்னோட உபாசனை தெய்வத்தை நினச்சிட்டு, என்னோட குருநாதரை நினச்சிட்டு அந்த கேள்வியை நான் என் மனசுக்குள்ளே தான் எழுப்புறேன். அந்த டிரைவர் அங்கேருந்து அப்படி திரும்பினாப்புல, டேய் அதை நான் தான்டா, என் பேர் சங்கிலி கருப்பேன், என்னை தான் கும்பிட்டுட்டு இருக்காங்க, இவங்க யாருனே தெரியாமல் கும்பிட்டுட்டு இருக்காங்க, அதை போனோடனே சொல்லிடு சரியா அப்படின்ட்டு அப்படி திரும்பினாரு. கார் எடுத்துகிட்டு அவர் பாட்டு வேகமாக என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. எனக்கு ஒரு நிமிஷம்
<laughs> பா.
சாட்சி சொன்னதுக்கு தெய்வமே வந்துருச்சா அப்படின்ட்டு எனக்கு ஒரு நிமிஷம் உடம்பெல்லாம் என்னமோ பண்ணிருச்சு எனக்கு.
ம்.
ஏன்னா நான் கருப்புசாமியை ரொம்ப விரும்பி கும்பிடுவேன்.
ம்.
கூட உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு போய் நின்ன உடனே அப்போ எனக்கு இங்கேயே விட தெரிஞ்சிருச்சு. நான் இன்னும் பிரசனமே பார்க்கல, நான் இன்னும் சோவி எடுக்கல, பிரசனம் பார்க்கல, முன்கூட்டியே எனக்கு பிரசனத்துக்கான விடை கிடச்சாச்சு. அங்கே போய் நின்ன உடனே அந்த டிரைவர் காரை விட்டு இறங்குனாரு. நான் எப்படிரா உயிர் பொழைச்சி கீழே இறங்குறேங்கிற மாதிரி தான் என் என்னோடய ஃபீல் அப்படி தான் இருக்குது. அப்படி இறங்கி அந்த பக்கம் போயிட்டு ஒரு பாறை மேலே ஏறி உட்காந்துட்டார் அவர் பாட்டு. அப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கிட்ட வந்தாங்க. சரி, நான் ஏன்னா எடுத்த உடனே இதெல்லாம் அப்சர்வேஷன் தான், இது வந்து நிமித்த சம்பவம்னு சொல்லணும்.
ம்.
நடக்கிற சம்பவத்தை எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே வரணும் ஒரு பிரசனம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி. ஏன்னா இந்த விடை நமக்கான விடை இல்லை, உள்ளே நம்ம யாருக்கு பிரசனம் பார்க்க போகிறோமோ அவங்களுக்கான விடை. அங்கே போய் உட்கார்ந்த உடனே பிரசனம் பார்க்குறேன், சோவி பிரசனம் பார்க்குறேன். எனக்கு தான் முன்கூட்டியே ரிசல்ட் என்னன்னு தெரியும் இல்லையா. மேலே ஃபஸ்ட்டு டாப்பிக்கே நான் தான் எழுதியிருந்தேன். நார்மலாக ஒரு கிரகத்தோட அமைப்பை வச்சு பேர் எடுப்போம், அன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது பிரசனம் பார்த்தோன்னே பேர் எடுப்போம். இங்கே பிரசனம் பார்க்கறதுக்கு முன்னாடி பேர் எழுதிட்டேன் மேலே, இவர் தான் சங்கிலி கருப்பு தான் இங்கே இருக்கிற ஒரு பேர், இது தெரியாமல் கும்பிட்டுட்டு இருக்காங்க இவங்க, அருவமாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சில ஆயுதங்கள் இந்த மாதிரி வச்சு இவங்களோட வழிபாட்டு முறையே வித்தியாசமாக இருக்குது.
ம். ம்.
சரி, இவருக்கு ஒரு கோவில் எழுப்பலான்னு அதுக்குண்டான வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கோயில் வேலையும் கொஞ்சம் நிற்கிது, காட்டுக்குள்ளே ஒரு சின்ன கோயில் மாதிரி கட்டலாம் அப்படின்ட்டு அதுக்குண்டான வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுவும் பாதியில் நிற்கிது. இப்போ இதெல்லாம் பார்க்குறக்காக தான், பிரசனம் பார்க்குறக்காக தான் கூப்பிட்ருக்காங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னது, முதல் வரியிலே நான் எழுதியிருந்தது, உங்கள் சாமியோட பேர் இதுதான், உங்கள் தெய்வத்தோட பேர் இதுதான். அவங்களுக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இன்னும் நீங்கள் பெருசாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, எப்படி நீங்கள் பேர் எழுதுனீங்க அப்படின்னு. இருங்க நான் சொல்கிறேன் என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன்.
வரிசையாக எழுதியிருந்தேன். அதில் வந்த எனக்கு உணர்தல் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் பசியாக இருக்குது, அதுக்கு சரியான திருவிழா பண்ணலை, சரியான படையல் போடலை, அதனால் படையலை வந்து அதிகப்படுத்துங்க, உங்கள் சாமியை நல்லா குளிர்விக்கிற மாதிரி படையலை அதிகப்படுத்துங்க. நீங்கள் வெறும் கும்பிட்டுட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, ஒன்று போல் சேர்ந்து இப்போ நீங்கள் கும்பிட்டுருக்கீங்கன்னா உங்களுதுலேயே ரெண்டு மூணு பங்காளியை விட்டுருப்பீங்க, உங்கள் சமூகத்திலே நிறைய பேர் விடுபட்டிருப்பீங்க, இதெல்லாம் சேர்த்து செய்யுங்கன்னா அந்த ப அந்த பிரசன்னம் டீட்டெயிலாக போகுது.
ம்.
அப்புறம் தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி வரும்போதும் நீங்கள் அனுப்பின டிரைவர் அது வரைக்கும் நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்தார், திடீர்னு வண்டியை நிப்பாட்டினார். என் மனசுக்குள்ளே எழுப்பின கேள்விக்கு பதில் அவர் கொடுத்தாரு, உங்கள் இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இதுதான் தெய்வங்கிறத எனக்கு காமிச்சிருச்சு அப்படின்னு. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து ஒருத்தர் சொன்னார், சார் அந்த டிரைவரை சாதாரணமாக நினைக்காதீங்க, அவன் சங்கிலி கருப்பு மாதிரி வேஷம் கட்டி ஆடுறவன் ட்ராமாவில், அவனுக்கு பார்ட் டைம் தான் டிரைவர் தொழில், அவன் வந்து இந்த ட்ராமா அந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து வேஷம் கட்டி ஆடுறவன், அவன் ரொம்ப கிளியராக அவன் அவன் வந்தானா அப்படியே கருப்புசாமி மாதிரியே இருப்பான் ஆள் பார்க்குறக்கு அப்படின்னாப்புல.
<laughs>
அப்போ அவன் அவன் உடல் மொழி மூலமாக அதை அவன் அவன் உடம்பு மூலமாக அதை வந்து சொல்லணுங்கிறது அந்த தெய்வம் எவ்வளோ யாரை செலக்ட் பண்ணியிருக்கு பாருங்கள், வேறு யார் மூலமாக சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ம். இல்ல.
அப்போது ஒருத்தர் ஆத்மார்த்தமாக ஒரு தெய்வத்தை நெருங்கும் போது அந்த தெய்வம் அவங்க மூலமாக கம்ப்ளீ கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் என்ன அதில் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நான் அதையே கருப்புசாமியை நான் கும்பிட்றேன், எனக்கு அழகாக கொண்டு வந்து அந்த இடத்துல காமிச்சிருச்சு, நான் தான் இருக்கேன் அந்த இடத்துல அப்படின்னு. ஏன் மற்ற நிறைய பேரை இவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பிரசனம் பார்க்க தவிர்த்துட்டாங்க. காரணம் என்ன, அது ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஏதாவது போகிற போக்கில் ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஒரு பயத்தில் இருக்காங்க. நான் ஒரு காவல் தெய்வத்தோட அனுகிரகத்தில் நான் அவரை நம்புகிறேன், எங்கே போனாலும் அவர் பார்த்துப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கை தான் எந்த இடத்துக்கு வேணாலும் நம்மளை போய் அந்த பிரசனத்தை நல்லபடியாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பிரசனம்லாம் என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நான் முதல் சொன்ன பிரசனத்தையே என்னால் லைஃப்பில் மறக்க முடியாது, இந்த ரெண்டாவது சொன்ன பிரசனத்தை என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஸோ அதுதான் அந்த கிளாஸில் நான் சொன்னது.
ம். ஆமா, உங்களுடைய கிளாஸ் அட்டன் பண்ற எல்லாருக்குமே வந்துட்டு ஆஹ் அந்த ஜோதிடம், பிரசன்னம், அஸ்ட்ரோ நியூமராலஜி இதை பத்தின நாலேஜ் அப்படிங்கிறத தாண்டி நம்ம இதெல்லாம் கத்துக்கிட்டா என்ன பெனிஃபிட் கிடைக்கும், இறைவனுடைய அந்த அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றத வந்து நீங்க சொல்லும் பொழுது அதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டு அப்படி வந்து மெய் சிலிர்த்து நிற்கும் பொழுது ஆஹ் நம்மளும் கத்துக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்குமே வந்தது. அங்க வந்து எல்லாருக்குமே கண்டிப்பா நீங்க தொடர்ந்து நிறைய கிளாஸஸ் எடுக்கணும் சார். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா ரொம்ப தெளிவா கொடுத்துருக்கு. பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.